ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே. அமலா பாலுக்காக நான் மதம் மாற போறதா வந்த செய்தியெல்லாம் உண்மை கிடையாது. எனக்கு மதம் மாறுறதா ஒரு ஐடியாவும் கிடையாது, என்னை யாரும் ஃபோர்ஸும் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஏஎல் விஜய். ஏன்பா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா யாருக்குமே பிடிக்காதா? அடுத்த குஷ்பு சுந்தர்சி உருவாகிறது யாருக்கும் பிடிக்கல போல. KS Ravikumar டைரக்ஷன்ல ரஜினி நடிக்க போற படத்துக்கு லிங்கான்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இதுல ரஜினி ரெட்டை வேடங்கள்ல நடிக்கிறாரு. நடிகர் ஜெகபதி பாபு தான் வில்லனா நடிக்கிறாரு. இந்த படத்துக்கு AR Rahman இசையமைக்க போறாரு. எத்தனையோ பேர் இருக்க, அதிரடி ரங்கானும் இருக்க, ஏன் லிங்கான்னு பேர் வச்சாங்கன்னு தெரியுமா? ஏன்னா ரஜினியோட பேரன் பேரு லிங்கா. 25 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த பிரபுதேவா சமீபத்துல ஒரு பாலிவுட் படத்துக்காக 30 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. இதுல இருந்து பாலிவுட்லயே அதிகமான சம்பளம் வாங்குற டைரக்டர்ஸ் பட்டியல முதல் இடத்துல பிடிச்சிருக்கிறாரு நம்ம பிரபுதேவா. பாரா கோலிவுட் பாலிவுட்ல இருந்து அப்படியே சைனா வரைக்கும் வளர்ந்துட்டாரு. All the best. வாலு படத்தை எடுக்கலன்னு யார் சொன்னது? எல்லாமே எடுத்துட்டாங்க. ஆனா ஒரே ஒரு பாடல் காட்சி மட்டும் எடுக்காம இருந்தாங்க. அதையும் போன வாரம் பெங்களூர்ல எடுத்துட்டாங்க. இதுல என்ன ஹைலைட்டான விஷயம்னா, இந்த பக்கம் சிம்பு இருக்க, அந்த பக்கம் ஹன்சிகா இருக்க, ரெண்டு பேரும் ஒருத்தரையும் ஒருத்தரையும் பார்த்து you are my darling, you are my டார்லிங்னு பாடி பயங்கரமா ஆடி இருக்கிறாங்க. அட அட அட, என்னதான் பிரச்சனை உள்பூசல் இருந்தாலும் தொழில்னு வரும்போது தோள் கொடுத்து நிக்கிறாங்கப்பா. மனோன்ற தெலுங்கு படத்தை எடுக்கிறவங்களுக்கு நிறைய பணம் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா அந்த படத்துல நாகேஸ்வர ராவும் அவரோட பையன் நாகார்ஜுனாவும் அவரோட பையன் நாகசைத்தன்யாவும் 3 தலைமுறைகளும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இதுல நாகார்ஜுனாவுக்கு ஜோடியா ஸ்ரேயாவும் நாகசைத்தன்யாவுக்கு ஜோடியா சமந்தாவும் நடிக்கிறாங்க. இந்த படத்துல அமிதாப் பச்சன் ஒரு சிறப்பு தோற்றத்துல வேற நடிக்கிறாரு. கூட ஜெயபாதிரி நடிப்பாங்களா அப்படின்றது தெரியாது. டைரக்டர் பாலாஜி சக்திவேல் அடுத்ததா எடுக்க போற ஒரு புதிய படத்தோட பேரு ராரா. உடனே நம்மளை தான் கூப்பிடுறாங்கன்னு யாரும் டிக்கெட் வாங்காம தேட்டருக்கு போயிடாதீங்க. படத்தோட டைட்டில் பேரு ராரா தான். இந்த படத்தை டைரக்டர் பாலாஜி சக்திவேல் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிக்ல டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம SK talkies இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பதி பிரதர்ஸ் இந்த படத்தோட வெளியீட்டு உரிமையை வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்துல ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னா எல்லாருமே புதுமுகங்கள் தான். அது மட்டும் இல்லாம மலை காடு சார்ந்த பகுதி தான் இந்த படத்தோட கதைக்களமா. மலையாளத்துல தனித்தனியா பயங்கரமா ஹிட் அடிக்கிற ஃபஹத் ஃபாசிலும் பிருத்விராஜும் சேர்ந்து ஒரே படத்துல நடிக்க போறாங்க. இந்த படம் ஆங்கிலத்துல முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறமா மலையாளத்துல டப் பண்ண போறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா கொலா புட்டும் பீஸாவும் ஒரே நேரத்துல ப்ரிப்பேர் ஆக போகுது. மாமா ரீலு அவுந்துச்சே.